திருக்குறளை கையில் எடுத்து காலையும் மாலையும் நாளும் படித்து, திருக்குறளை கையில் எடுத்து காலையும் மாலையும் நாளும் படித்து, முழு முயற்சியுடன் கவனம் வைத்து ஒரு பிழை வராம பார்த்துக்கிட்டு, முழு முயற்சியுடன் கவனம் வைத்து ஒரு பிழை வராம பார்த்துக்கிட்டு, ஒவ்வொரு குறளை உணர்ந்து படித்து உள்ளத்தில் தானே நன்கு பதித்து குறள் படித்திடணும், தினமும் குறள் படித்திடணும், குறள் படித்திடணும், தினமும் குறள் படித்திடணும். திருக்குறள் படித்தென்ன தம்பி நீதான் வழி நடந்திடணும், திருக்குறள் படித்தென்ன தம்பி நீதான் வழி நடந்திடணும், குறள் வழி நடந்திடணும். வாய்மை என்ற அதிகாரம் படித்து உண்மையைத்தானே தினமும் பேசி, வாய்மை என்ற அதிகாரம் படித்து உண்மையைத்தானே தினமும் பேசி, நல்ல பெயரை நீதான் எடுத்து உன்னை பெற்றவருக்கு பெருமை சேர்த்து, நல்ல பெயரை நீதான் எடுத்து உன்னை பெற்றவருக்கு பெருமை சேர்த்து, வழிகாட்டி மரமாக நீதானே வாழ்ந்திடவே குறள் படித்திடணும், தினமும் குறள் படித்திடணும், குறள் படித்திடணும், தினமும் குறள் படித்திடணும். திருக்குறள் படித்தென்ன தம்பி நீதான் வழி நடந்திடணும், குறள் வழி நடந்திடணும். திருக்குறள் படித்தென்ன தம்பி நீதான் வழி நடந்திடணும், குறள் வழி நடந்திடணும், வழி நடந்திடணும், குறள் வழி நடந்திடணும்.